மணக்கும் மதுரை மட்டன் பிரியாணி, பஞ்சு மாதிரி பரமக்குடி பன் பரோட்டா, தொடக்கறி போண்டா, இறால் வடைய சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இனி மதுரை உணவை சென்னையிலேயே ருசிக்கலாம்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Benjamin அவர்களும் வெள்ளை ரவி அவர்களும் தான் பெரிய ஒரு டானாக அங்கே உருவெடுத்து வராங்க. அவங்களுடைய டீம் இருக்குல்லையா, அசோசியேட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதில் தான் வந்து ஒரு நாகேந்திரன் அவர்கள் இருக்கார். ஃப்ரம் the very beginning பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாக்ஸரு, நல்லா வந்து உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஆள், சண்டை போடக்கூடிய ஆள். நாலு பேர் அஞ்சு பேர் வந்தாலும் அவங்ககிட்ட நின்று சண்டை போட்டு அவர்களை வீழ்த்தக்கூடிய இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள்.
ஓகே
ஸ்டான்லி சண்முகம் இறந்த பிறகு அந்த வழக்கில் இவருக்கு ஆயுள் தண்டனை கிடைத்த பிறகு இவர் சிறையிலே இருக்கார். சிறையில் இருக்கும் பொழுது சிறையிலிருந்தே வந்து ஒரு சில விஷயங்களை இவர் செய்தார்ன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது எப்படி சாத்தியன்றது தெரியல. ஏன்னு கேட்டால் இது ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருடைய படுகொலை. அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஆறு மாதம் ஒரு வருடமாக இவர் சிறையிலிருந்து இவருடைய செயல்பாடு, யார் யாரெல்லாம் இவரை வந்து சந்தித்தார்கள், யாரெல்லாம் இவர்கிட்ட பேசினாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் எடுக்கும் பொழுது பரோலில் இவர் வந்திருக்கும் போது இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் ஒரு சிலர் இவரை பார்த்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆரம்பத்தில் ரவுடிசம்னு ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா, இந்த நண்பர்களுக்குள்ளேயே ஏக்கு வந்து பிஏ பிடிக்காது, பிக்கு வந்து சிஏ பிடிக்காது, இவங்களே வெட்டிக்கிட்டு செத்தது தான்.
ஓகே உள்ளுக்குள்ளேயே
கூட இருந்தவங்களே கொலை செய்த விஷயங்கள் தான் நிறைய இருக்கும். அதன் தொடர்ச்சியாக தான் இப்போ ARMSTRONG கொலையை கூட பாருங்க.
ஓகே ஓகே எப்போ சார் இந்த வழக்கு முடிய வாய்ப்பு இருக்கு? காவல்துறையும் ரொம்ப வேகமாக தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கைது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் மைண்ட் யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா போலீஸ்?
மாஸ்டர் மைண்ட் அப்படின்னும் பொழுது,
Aadhan தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு charless வெற்றிவேந்தன் வந்துள்ளார். வணக்கம் charless சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கு.
குறிப்பாக ARMSTRONG கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் சமீபத்திய அப்டேட்டாக பிரபல ரவுடி நாகேந்திரன் அவருடைய மகன் அஸ்வத்தாமன் வழக்கறிஞர் அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த ARMSTRONG வழக்கை தாண்டி நாகேந்திரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரே நார்த் சென்னையில் ஒரு மிக ஆளுமையான கேரக்டர். கிட்டத்தட்ட நைன்டி நைனில் சிறைக்கு போனவர் இன்னைக்கு வரைக்கும் ஆயுள் தண்டனை சிறைவாசியாக சிறையில் இருக்காரு. சிறையில் இருந்துக்கிட்டே பல்வேறு ஸ்கெட்சை வந்து போட்டு பல சம்பவங்களை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து ஒரு பேசப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக யார் இந்த நாகேந்திரன், அவர் என்ன பண்ணாரு, ஏன் நைன்டி நைன்ல சிறைக்கு போனவர் இத்தனை வருஷம் ஆகியும் வெளியே வராம சிறைக்குள்ளேயே இருக்காரு, அவர் என்ன சார் பண்ணாரு, அவர் செய்த சம்பவங்களை எங்களுக்காக சொல்ல முடியுமா?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பார்த்தீங்க அப்படின்னா வட சென்னையில் வந்து ரவுடிசம் வந்து பயங்கர பீக்காக இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்சமின் அப்படின்றவரும் வெள்ளை ரவின்றவங்களும் ஒரு குழுவாகவும், ஒரு பக்கம் வந்து சுப்பையா அப்படின்றவர் வந்து ஒரு குழுவாகும். அது என்ன மேட்ரு கேட்டால், பர்மாவிலிருந்து வந்த அகதிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களெல்லாம் வந்து அங்கே வந்து அந்த செட்டில்மெண்ட் பகுதியில் வந்து அங்கே இருந்தாங்க.
ம்
அங்கே அவங்க அரசு வந்து அவங்களுக்கு நிலங்கள்லாம் கொடுத்தாங்க.
ஓகே
அப்போ ஒரு பிரிவு பிரிவினருக்கு வந்து சுப்பையா அவர்கள் வந்து தலைவராக அந்த ஒரு தலைக்கட்டாக அவர் இருந்து அவர் பார்த்துக்கிறாரு.
ஓகே
ஒரு பிரிவினருக்கு இவங்க இருக்காங்க.
ஓகே
அதில் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா சண்டைகள் ஏற்படுகிறது. தொண்ணூற்றி ஒன்றுன்னு நினைக்கிறேன் சுப்பையா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் தொண்ணூற்றி ஒன்றில். அப்போ வந்து அங்கே இருந்த கேங், வியாசர்பாடியில் இருக்க கேங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து பெஞ்சமின் அவர்களும் வெள்ளை ரவி அவர்களும் தான் பெரிய ஒரு டானாக அங்கே உருவெடுத்து வராங்க. அவங்களுடைய டீம் இருக்குல்லையா, அசோசியேட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதில் தான் வந்து ஒரு நாகேந்திரன் அவர்கள் இருக்கார் இருக்கார். அப்படி இருந்தாலும் இவர் ஃப்ரம் the very beginning பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பாக்ஸரு, நல்லா வந்து உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஆள், சண்டை போடக்கூடிய ஆள், ஒன் டு ஒன் சண்டை போடக்கூடிய ஆள். ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்தாலும் அவங்ககிட்ட நின்று சண்டை போட்டு அவர்களை வீழ்த்தக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள, இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள்.
Okay
அப்படி இருக்கும் பொழுது அந்த தொண்ணூற்றி ஒன்றில் வந்து சுப்பையா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு விட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து அதற்கு ரிவெஞ்சாக பெஞ்சமின் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டுறாரு. அதுக்கப்புறம் வெள்ளரவி அவர்கள் இருக்கார். அவர்களுக்கு தலைமையில் இன்றைக்கி சென்னையில் வந்து கடந்த ஒரு இருபது ஆண்டு காலம் இருந்த அந்த வடசென்னை ரவுடிசம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வெள்ளை ரவி அவர்களுடைய அசோசியேட்ஸாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆளுமை தான் அங்கே இருந்துச்சு இந்த அந்த ஃபீல்டில். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய நண்பராக தான் இவர் இருக்கார். ஆரம்பத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த டெவலப் ஆகிறாங்க. அந்த ஏரியாவில் வந்து பிரச்சனைகள் அது இதுன்னு வரும்பொழுது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து சொல்லுவாங்க இது மாதிரி இருக்குன்ட்டு. அதை பேச்சுவார்த்தைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தொ குறிப்பாக வந்து அந்த காலகட்டத்தில் தொண்ணூற்றி எட்டில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவினுடைய வட்ட செயலாளர் ஒருத்தர், அவர் பேர் வந்து ஸ்டான்லி சண்முகம். ஒரே ஆள் தான் Stanley Shanmugam அவர்.
okay
அந்த ஸ்டான்லி சண்முகம்ன்றவர் வந்து என்ன கேட்டால், ஒரு பொது ஒரு தெருமுனை கூட்டம் அது மாதிரி ஒரு கூட்டத்தில் பேசும்போது இவரை பற்றி ஏதோ ஒரு விஷயங்கள் தவறாக இவர் பேசுகிறார். பேசின பிறகு ஒரு சில நாட்களிலே அவர் படுகொலை செய்யப்படுறார். படுகொலை செய்யப்படுறார். அந்த வழக்கில் இவர் சேர்க்கப்படுகிறார். இவர் சேர்க்கப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வழக்கு விசாரணை நடைபெறுகிறது. விசாரணை நடைபெறும் பொழுதே நிறைய அங்கொன்றும் இங்குன்றுமாக ஒரு ஒரு சில கொலைகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த விசாரணை முடிவில் என்ன பண்ணுறாங்கன்னா, நீதிமன்றம் வந்து இவருக்கு வந்து ஆயுள் தண்டனை விதிக்கிறாங்க. ஆயுள் தண்டனை விதிக்கிறாங்க. அப்போவே இவருடைய வழக்கில் வந்து அப்பியர் ஆகிறதுக்கு வந்து ராம் ஜெத்மலானி சாருடைய ஆஃபீஸ்லேருந்து அவங்க ஜூனியர் அப்பியர் ஆகிருக்கிறாங்க.
oh
அந்த காலகட்டத்திலேயே வந்து அப்படி வந்து வழக்கறிஞர், தரமான ஒரு வழக்கறிஞர் தான் அவங்க வச்சுருந்துருக்காங்க. அப்போ ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட பிறகு அவர் அப்போலேருந்து என்ன பண்ணுறாரு, சிறைகளில் இருக்கார். கடலூர் சிறையாக இருக்கட்டும், புழல் சிறையாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு வெள் இப்போ தற்போது வந்து வேலூர் சிறை. அப்படிங்கும்போது ஆயுள் தண்டனைன்றது எல்லாம் ஃபோர்டீன் இயர்ஸ் அப்படின்னு நினைக்கிறோம். பட் ஆனால் ஆயுள் தண்டனை வந்து ஆயுள் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பனிஷ்மெண்ட்டை தான் வந்து ஆயுள் தண்டனை அப்படின்றது, life sentence.
life sentence
அதில் வந்து இல்னஸ்ஸு, நன்னடத்தை காரணமாக இல்லை குடும்ப இஷ்யூ ஏதாவது இருந்துச்சுன்னா அது மாதிரி பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கருணை அடிப்படையில் அரசு வந்து உங்களுக்கு தெரியும், பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் அப்போ வந்து கொஞ்சம் பேரை விடுவாங்க. இது மாதிரி எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நன்னடத்தை காரணமாக இவங்க சிறையில் ரொம்ப நல்லா இருக்காங்க, சிறையில் வந்து இவங்க வந்து ரிஃபார்ம் ஆகிட்டாங்க, ரிஃபார்ம் ஆகி இவங்க வந்து இனிமேல் அந்த குற்ற செயலுக்கு போக மாட்டாங்க அப்படின்னும் போது அந்த பதினாலு ஆண்டு காலம் வந்து வர்றதுக்கு முன்னதாகவே எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து என்ன கேட்டால் வெளியில் வந்துடுவாங்க.
முன்விடுதலை பண்ணிடுவாங்க அரசாங்கமே.
ஆமாம், முன்ன அதாவது முன்னாடியே என்ன பண்ணுறாங்க, அவங்களை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சில வழக்குகளில் மட்டும் அதுதான் என்னென்னு கேட்டிங்கன்னா அது தொடர்ச்சியாக போகும். ஒரு சில வழக்குகள் என்ன பண்ணால் நிறைய பேர் ரிலீஸ் ஆகி வந்துட்டாங்க. நிறைய பேர் பேரை நம்ம சொல்லலாம், ஆயுள் தண்டனை கைதிகள்லாம் ரிலீஸ் ஆகி வந்திருக்காங்க. இந்த வழக்கில் இருந்த மற்ற அந்த ஸ்டான்லி சண்முகம் மற்ற வழக்கில் இருந்த மற்ற ஆட்கள் எல்லாம் நீதிமன்றம் மூலமாக எல்லாமே வெளியில் வந்துடுறாங்க. பட் ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு வந்து ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு இவர் சிறையில் இருக்கார். அதாவது நைன்டி நைன்லேருந்தே அவர் சிறையில் இருக்கார்.
ஓகே
அப்படி சிறையில் இருக்கும் பொழுது இன்றைக்கி இருபது ஆண்டு காலத்தை வந்து அவர் கடந்துடுறாரு. இப்போ நடுவில் வந்து அவர் உடல் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கல்லீரல் அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது. செய்யப்பட்டு மருத்துவமனையில் வந்து போலீஸ் பாதுகாப்பு போட்டு அவருக்கு சிகிச்சை செய்யப்பட்டு அவர் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, நீங்கள் ப்ரைவேட்டாக பார்த்துக்கிறேன்னா பார்த்துக்கோங்க, கவர்மெண்ட்டுனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போங்க, நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்குறோன்ற மாதிரி அவரை ரெடி பண்ணி அவர் ஹாஸ்பிட்டல் போயிட்டார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வழக்கில் அவர் ஆயுள் தண்டனை இருக்கார். ஆயுள் தண்டனை கைதி அப்படின்னும் பொழுதே பார்த்தீங்கன்னா ஃபேமிலியெல்லாம் விட்டு இருக்க வேண்டியது இருக்கும். கைதிகளுடைய கொடூரமான விஷயம் கேட்டால் சிறை வாழ்க்கை விட இந்த ஃபேமிலி, பேரண்ட்ஸு, குழந்தை குட்டியெல்லாம் விட்டுட்டு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். இருபது ஆண்டு காலம் சிறையில் இருக்காங்க அப்படின்னும் பொழுது பல்வேறு சந்தர்ப்பங்களில் இவர் வந்துட்டு என்னென்னு கேட்டால் பரவலில் வர்றது, ஃபேமிலி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, கல்யாணம் திருமணங்களை அட்டன் பண்ண திருமணங்களை அட்டன் பண்ணுறது, ஏதாவது உறவினர்கள் இறந்து போயிட்டால் அந்த டெத்துக்கு வர்றது அப்படின்னா பரவல் கிடைக்கும். ஆனால் அந்த படுகொலைக்கு பிறகு, அதாவது ஸ்டான்லி சண்முகம் இறந்த பிறகு அந்த வழக்கில் இவருக்கு ஆயுள் தண்டனை கிடைத்த பிறகு இவர் சிறையிலே இருக்கார். சிறையில் இருக்கும் பொழுது சிறையிலிருந்தே வந்து ஒரு சில விஷயங்களை இவர் செய்தார்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது எப்படி சாத்தியன்றது தெரியல. ஏன்னு கேட்டால் ஒருவர் சிறைக்கு போகிறாரு, சிறையில் வந்து அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. அப்போ சிறையிலேருந்தே அவர் ஆப்ரேட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறதே ஒரு ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா தானே இருக்குது. அப்போ அப்படிலாம் கூட பண்ண முடியுமா அப்படின்றதெல்லாம் வந்து சினிமாவில் தான் நம்ம பார்த்துருப்போம். அப்போ நிஜ வாழ்க்கையிலும் இது நடக்குமா?
ஓகே.
அப்போ அங்கே லேக் எங்கே ஏற்படுது? பிரிசனில் நடக்குதா? பிரிசனில் வந்துட்டு ஏதாவது ஒரு குளறுபடிகள் இருக்கிறதா அப்படின்ற மாதிரியான ஒரு ஐயப்பாடு ஏற்படுகிறது.
ஏன்னா தென்னனிங்கிற தென்னரசு கொலை வழக்குல இவர் மேல ஒன் டுவெண்ட்டி பி போடுறாங்க.
அதுதான் அது அடுத்து. ஆமாம், அது அடுத்து வந்து என்ன கேட்டிங்கன்னா, அப்படி அந்த வழக்கில் இருக்கார். ஒரு சில வழக்குகள் அவருடைய பெயர் அடிபடும், அதுக்கப்புறம் வந்து அவர் கேஸில் இருக்க மாட்டார், இப்படி எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் அவர் சிறையில் இருக்காருன்னும் போது சிறையில் இருக்கும்பொழுது டைரெக்டாக வந்து ஒருத்தருக்கு ஒரு ஒரு வரைபடம் போட்டு ஒரு ஸ்கெட்ச் போட்டு இப்படி போங்க அப்படி போங்கலாம் சொல்ல முடியாது. இல்லை தொலைபேசியில் பேசினாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அப்போ தொலைபேசி ஃபெசிலிட்டி அக்யூஸ்டுக்கு எப்படி வந்ததுன்றது கேட்கும். அப்போ சிறைத்துறையை வந்து அதில் தொடர்பு படுத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இவர் அந்த வழக்குக்காக உள்ளே போயிட்டார். ஒரு சில விஷயங்களுக்காக அவர் பேசுவார், வெளியில் இருக்கிறவங்க அவங்க போய் மனு போட்டு பார்க்குறவங்க ஒரு சில விஷயங்களை அவர்கிட்ட பேசுவாங்க. இப்படி ஒரு தொடர்பு இருந்துச்சு. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்னன்னு கேட்டால் தொடர்ச்சியாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மூன்று பேர் படுகொலை செய்யப்படுறாங்க. ஒருத்தர் வந்து ஆவடி பகுதியை சார்ந்த ஒரு கவுன்சிலர் முருகன், லைன் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்.
ஓகே. ஓகே.
அவர் வந்து ஒரு இடம் பிரச்சனையாக அவர் வந்து வேற வேற ஒரு ரைவல் குரூப் அவங்களுக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டில் அவரை கொண்டுறாங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னென்கிற தென்னரசு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அவர் ஒரு திருமணத்தை அட்டன் பண்ணுறதுக்காக போகிறாரு.
ஓகே.
அவரை வந்து அது வடசென்னை பகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மிக மிக வேகமாக கட்சி பணிகளை செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு சில விஷயங்கள்லாம் அவர் பண்ணுறாரு. அவங்களுக்கும் இவங்களுக்கும் டிஸ்பியூட் இருந்திருக்கு. இருந்தாலும் அந்த டிஸ்பியூட்டை வந்துட்டு அப்படியே பேசி முடிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தான் அடுத்த கட்டம் கைமீறி போயிடுது இல்லையா? அப்படி இருக்கும்போது அவர் குடும்பத்தோட ஒரு க திருமணத்திற்கு வெங்கல் கூட்டுரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய தாமரப்பாக்கம் கூட்டுரோடுல அங்கே ஒரு திருமணம் பண்ணுறதுக்கு போயிரும்போது அவர் திருமணம் முடிந்து காரில் ஏற வரும்போது அடையாளம் தெரியாத நபர்கள் ஒரு டீம் இறங்கி என்ன பண்ணுறாங்க, அவரை கண்மூடித்தனமாக வெட்டுறாங்க. அவர் இறந்து போகிறார்.
மனைவி கண்முன்னே வெட்டுறாங்க.
ஆமாம் ஆமாம் அவரை வந்து அங்கே படுகொலை செய்யப்பட்டார். அந்த கொலை பெரிய பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. சப்சிக்வெண்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, மாதவரத்தை சார்ந்த போத்தீஸ் முரளி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர், அவரும் படுகொலை செய்யப்படுறார் அந்த ஆண்டே.
ஓகே. ஓ.
அது வேற ஒரு அவருடைய எனிமிட்டி, ஒரு ரைவல் குரூப்பு, அந்த மாதிரியான ஒரு படுகொலை.
ஓகே.
ஆனால் இந்த தென்னென்கிற தென்னரசு அவர்களுடைய படுகொலையில் வந்துட்டு புன்னை பாலு, ஆற்காடு சுரேஷ், இவங்க இன்னும் நாலு ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க அந்த வழக்கில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள். அவங்க அந்த வழக்கில் அவங்களாம் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கில் வந்து ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது அவங்க குடும்பத்திற்கு. இவங்க இவங்களாம் சேர்ந்து இவங்களுக்கு எனிமிட்டியே கிடையாது, இவங்க கூலிப்படை தான், இவங்களுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது, இதற்கு வந்து இப்போ ஸ்கெட்சு போட்டது சிறையிலிருந்து தான் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து மனு மேலே மனு மனு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க கோர்ட்டில். இவர் இருபது ஆண்டு காலமாலும் சிறையில் இருக்கார்.
சிறையிலேயே இருக்காரு,
சிறையிலிருந்து எப்படியா வெளியில் வரணும்னு பல்வேறு முயற்சிகள் எடுக்கிறாங்க. சட்ட போராட்டம் ஒரு பக்கம் நடக்குது, பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் இறங்கி பேசுகிறாங்க. அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, தென்னரசு அவர்களுடைய குடும்பம் வந்து அவங்க ஒரு பக்கம் சட்ட போராட்டம் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்ஃபர் த இன்வெஸ்டிகேஷன் கேட்குறாங்க. எஃப்ஐஆரில் இவர் இம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை போட்டு என்ன பண்ணாங்க கேட்டால், சிறைக்குள்ளிருந்து இவர் தான் திட்டம் திட்டினார் சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எஃப்ஐஆரில் இவர் நாகேந்திரனுடைய பெயரும் சேர்க்கப்பட்டு அந்த வழக்கு என்ன பண்ணுறதா சிபிசிஐடிக்கு மாற்றலாகி போயிடுது. மாற்றலாகி போன உடனே என்னாச்சு, சிறையிலிருந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் இழந்து போகிறார். சட்டத்துக்கு முன்னாடி நம்ம போய் கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, இப்போ ஒரு கேஸில் கூட நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அதை வந்து அந்த ரெக்கார்ட் ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
அந்த ரெக்கார்ட்ஸை வந்து அரசு தரப்பில் கொடுக்கும்போது அவருக்கு அந்த அனுமதி கிடைக்காமல் போயிடுது, குடும்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழல் கிடைக்காம போயிடுது. அப்படி இருக்கும்பொழுது அதில் வந்து அந்த அந்த வழக்கில் வந்து இவரால் நம்ம சேர்க்கப்பட்டிருப்போமா அப்படின்ற ஒரு, ஏன்னா பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவராக இருக்கிறார், இவருடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வராங்க, அவங்களுடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இவங்க போகிறாங்க அப்படின்னு இருக்கும்பொழுது இவர் இந்த வழக்கில் வந்து சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றலானதற்கு பின்புலமாக இவர் வழக்கறிஞர்களை பார்த்து ஏதோ பேசியிருப்பாரா, கொண்டிருப்பாரா, இல்லை அதுக்கு ஏதாவது வேலை பண்ணியிருப்பாங்களான்ற மாதிரியான ஒரு சந்தேகம் அவங்களுக்கு எழுந்திருக்கு போல். அந்த சந்தேகத்தை வந்து நேரடியாக பேசியிருக்கலாம், ஏதோ பண்ணிருக்கலாம். ஆனால் அதை வந்து என்னாச்சுன்னு கேட்டால், இப்போ இந்த வழக்கில் முதல் வந்து எட்டு பேர், அதுக்கப்புறம் ஒரு மூணு பேர், அதுக்கப்புறம் ஒரு மூணு பேர், இருபத்தி ஒரு பேர் கைது கைது செய்யப்பட்ட நிலையில் ஃபஸ்ட்டு விசாரணை, அதுக்கப்புறம் கைது. எட்டு பேர் சரண்டர் ஆகிறாங்க, இல்லை அவங்கள செக்யூர் போலீஸ் செக்யூர் பண்ணதாகவும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க.
மூணு பேர்
அதுக்கப்புறம் பண்ணிகிட்டே வரும்பொழுது இருபதாவது நபர் வரும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் சம்மன் அனுப்பி தான் விசாரிக்கக்கூடாதுன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி போகுது. இவங்கெல்லாம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணவங்க தான், இதுக்கான மூளையாக யார் செயல்பட்டாங்களோ அதை நம்ம கண்டுபிடிக்கணுன்றதுக்காக காவல்துறை ஒரு ஸ்டெப் எடுத்து போகிறாங்க. அதுவும் இல்லாமல் காவல்துறை எட்டாம் தேதிக்கு அப்புறம் எந்த ஒரு பிரீஃபும் இந்த வழக்கில் பண்ணலை. ஏன்னு கேட்டால் டெய்லியும் போயிட்டு நான் இவரை பிடிச்சேன் அவரை பிடிச்சேன்னு காவல்துறையும் சொல்ல போகிறது கிடையாது, சொல்லவும் முடியாது.
அப்டேட்டும் சொல்ல முடியாது.
ஏன்னா rarest of the rare case இந்த மர்டர் பொறுத்த வரைக்கும்.
கேஸ்
எத்தனையோ மர்டரை நம்ம பார்த்திருந்தாலும் கூட இது ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருடைய படுகொலை. அவர் மீது குற்றச்சாட்டுகள்லாம் இப்போ அவர் இறந்து போன பிறகு அவர் இதை பண்ணார் அதை பண்ணார் சொல்கிறாங்க. பட் ரெக்கார்டிக்கலாக எதுவும் இல்லை. ரெக்கார்டு தானே பேசும், பேப்பர் தானே பேசும். கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் பேப்பர் தான் பேசும். அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஆறு மாதம் ஒரு வருடமாக இவர் சிறையிலிருந்து இவருடைய செயல்பாடு, யார் யாரெல்லாம் இவரை வந்து சந்தித்தார்கள், யாரெல்லாம் இவர்கிட்ட பேசினாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் எடுக்கும் பொழுது பரோலில் இவர் வந்திருக்கும் போது இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் ஒரு சிலர் இவரை பார்த்ததாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது பார்த்ததாக ஊடகங்கள் வாயிலாகவும் செய்திகள் வாயிலாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை அதை பேஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மகன் ஒரு காங்கிரஸ் பிரமுகர். அவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சிடிஆர் போட்டு பார்க்கின்ற பொழுது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் நாலஞ்சு இடத்துல இவங்க சந்தித்து பேசியிருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு டைம் எட்டு பேர் சரண்டர் ஆனதில் ஒரு நாலஞ்சு பேர் வந்துட்டு காங்கிரஸ் பிரமுகரோடு தொடர்பில் இருந்ததாகவும், அதுக்கப்புறம் வந்து இவர் அந்த கைது செய்யப்பட்டவர்கள் இப்போ கைது செய்யப்பட்டவர்களை வந்து அவருடைய தந்தைக்கு அறிமுகப்படுத்தி வச்சு அவங்க வந்து பேசினதாகவும் காவல்துறைக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஒரு வழக்குன்னு வரும்பொழுது அது சிறையில் இருந்தாலும் சரி வெளியில் இருந்தாலும் சரி, காவல்துறை என்ன பண்ணால் யாராக இருந்தாலும் அவங்கள விசாரிக்கக்கூடிய அதிகாரம் அவங்ககிட்ட இருக்குது ஒரு சாதாரண ஒரு கேஸ்லேயே.
ஓகே.
அப்படின்னும் போது இது ஒரு மர்டர் கேஸுன்னும் போது ஒரு ஒரு குற்றவாளியை விட்டுருவாங்க. அதாவது A five A six A seven eight எயிட்லாம் arrest ஆகி ரிமாண்ட் ஆயிருப்பான். ஆனால் ஏ ஒன் டு ஏ ஃபைவை பிடிக்கவே மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் இவன் பெருசாக மாட்டுவான்றதுக்காக பொறுமையாக வச்சுருப்பாங்க. ஒரு ஒயிட் கலர் கிரைமாக இருப்பான். அவன் ஆடியில் போவான், பென்ஸில் போவான், ஜாகுவாரில் போவான், ஒர்க் அவுட் மட்டும் ஸ்கெட்சு மட்டும் போட்டு கொடுத்துட்டு போயிடுவான்.
ஓகே.
அப்படி வந்து நிறைய வழக்குகள் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முதல்ல வரும்பொழுது அது பல்வேறு கோணங்களில் பேசப்பட்டுச்சு. ஒன்று ரியல் எஸ்டேட் மோட்டிவ் பேசினாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆருத்ரா மோட்டிவ் பேசினாங்க, அப்புறம் ஆற்காடு சுரேஷ் பிரச்சனை ஒன்று சொன்னாங்க. இப்போ கடைசியாக என்ன சொன்னாங்க கேட்டால், இது மாதிரி காங்கிரஸ் பிரமுகர் அஸ்வத்தாமனுக்கும் அவருக்கும் வந்துட்டு ஏற்கனவே மீஞ்சூரில் ஒரு விஷயத்தில் வந்து அவர் சிறைக்கு போவதற்கு இவர் வந்து காரணமாக இருந்தார் அப்படின்றாங்க. அப்போல்லாம் அந்த நியூஸ் வெளில தெரில யாருக்குமே.
ஓகே. என்ன கேஸ் சார் அது?
அது மீஞ்சூரில் வந்து ஏதோ ஒரு கம்பெனி விஷயத்திற்காக ஜெயபிரகாஷ்னு ஒரு புகார் கொடுத்துருக்காரு. அந்த புகார் அவரை போய் கடை அவருடைய ஆஃபீஸில் வந்து அவரை மிரட்டியிருக்காங்க, அது மாமூல் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு மிரட்டினாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு புகார். அப்போ அந்த ஜெயபிரகாஷ் தரப்பு வந்து இவரை அணுகி ARMSTRONG அவர்களை அணுகுனதாகவும், அவர் வந்து என்ன பண்ண கேட்டால் அவர் ஒரு அழுத்தம் கொடுத்ததாகவும் இன்றைக்கி சொல்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி யாருக்கும் அது தெரியல.
ஓகே.
இன்றைக்கி வரும்போது அது ஒரு பகையாக இருந்திருக்கிறது. இந்த பக்கம் வந்து ஒரு சிபிசிஐடி இன்வெஸ்டிகேஷன் ஒரு பகையாக இருந்திருக்கிறது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த டீமை ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சான்ஸ் ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ஒரு சந்தேகப்பட்டு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க மீது வந்து குற்றச்சாட்டை சொல்லி முதல்ல விசாரித்தோம், அதுக்கப்புறம் நாங்கள் கைது செய்தோம் அப்படின்ற மாதிரி காவல்துறை சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இப்போ வந்து கடைசியாக இருபத்தி மூன்றாவது நபராக நாகேந்திரன் அவர்களும் இந்த வழக்கில் சேர்க்கப்படுகிறார். அவர் சேர்க்கப்பட்ட உடனே காவல்துறை சொல்கிறதுன்னு கேட்டால், இதில் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது, எல்லா எத்தனையோ ரீசன் சொன்னாங்க, ஆனால் இதில் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
பட் இவங்களுடைய தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் நேற்று கூட வந்து அவருக்கு வந்து அந்த வாரண்டை வந்து கொடுக்க போவாங்க. ஏன்னா ஃபார்மல் அரெஸ்ட் தான் பண்ண முடியும். ஏற்கனவே சிறையில் இருக்கும் பொழுது அவர் மீது ஒரு வழக்கு நம்ம தாக்கல் பண்ணால் ஃபார்மல் அரெஸ்ட் தான் பண்ண முடியும். அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு அந்த வாரண்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு போகும்போது செம்பியம் காவல்துறை அவர் அதை ஏற்க மறுக்கிறார். மறுக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, எனக்கும் என் மகனுக்கும் இதில் தொடர்பு இல்லை, இதில் வந்து வேணுன்ட்டே எங்களை இழுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அப்புறம் சிறை அலுவலர்களாக இருக்கட்டும், சூப்பரண்டன்ட்டு, அப்புறம் ஜெயிலர், இவங்கெல்லாம் பேசி என்ன பண்ணாங்கன்னா, அந்த செவுத்துல ஹை செக்யூரிட்டி பிளாக்லேயே வந்து செவுத்துல ஒட்டிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்ன பிறகும் தான் வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த மேட்டர் கொஞ்சம் அங்கே ஆஃப் ஆகிருக்கு. இருந்தாலும் இப்படி சிறைக்குள்ளேருந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க, சிறைக்குள்ளேருந்து பேசியிருக்காங்க அப்படின்றது வந்து it can be prove before the court of law. இப்போ என்னை தவறாக சேர்த்துறாங்க, சம்மந்தமே இல்லை, இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது ஒரு மூணு பேரை சேர்த்துட்டாங்க அப்படின்னா, இமீடியட்டாக அவங்க நீதிமன்றத்தில் போய் இந்த வழக்குக்கும் எங்களுக்கும் தொடர்பு எத்தனையோ எஃப்ஐஆர் அது மாதிரி கோஷா இருக்குது. முப்பது பேர் இருப்பான், அதில் மூணு பேர் எடுத்துருவாங்க, ஏன்பா நீ கடைசியாக சேர்த்தன்ட்டு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சிவகங்கை மாவட்டத்தில் இதே மாதிரி ஒரு சம்பவம். ஒரு மர்டர் நடக்குது, நாலு பேர் அக்யூஸ்ட் தான் மர்டர் பண்ணுறான். ஆனால் ஒம்பது பேரை சேர்க்குறாங்க, அஞ்சு பேர் எக்ஸ்ட்ரா போட்டு சேர்க்குறாங்க. அதில் ரெண்டு மூணு கல்லூரி மாணவர்கள். அதில் ஒரு கல்லூரி மாணவர் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. எங்கே அந்த கல்லூரி மாணவரை அக்யூஸ்ட் ஆக்கிட்டாங்க. அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துடுறாரு. கண்டிஷன் கையெழுத்து போட்டு கையெழுத்து போட போறாரு. காவல் நிலையத்துக்கு எதிரிலே வச்சு அவர் படுகொலை செய்யப்படுறாரு. அப்போ எல்லாம் என்ன சொல்றாரு, ஐயோ அந்த கொலை பண்ணது நாலு பேர் தான், எதுக்கே நீங்கள் ஒம்பது பேரை சேர்த்தீங்க அப்படின்னாங்க. இந்த அப்பாவியாக இறந்து போனார்லே ஒரு நபர், அவருடைய உறவினர்கள் என்ன பண்ணுறாங்க, இப்போ ரிவெஞ்ச் எடுத்து ஆப்போசிட் பார்ட்டி இருக்கிறவங்க நாலஞ்சு பேரை கொண்டுட்டாங்க. இப்போ தொடர்ச்சியாக இந்த அக்னி பிரதர்ஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல, அதை தான் நான் சொல்கிறேன்.
Okay. Yes.
இதை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம்.
Okay.
அப்போ ஃபால்ஸாக இம்ப்ளிகேட் பண்ணுறதுல நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனைகள். அப்படி ஃபால்ஸாக இம்ப்ளிகேட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இவர்கள் உடனே நீதிமன்றத்தில் அணுகலாம், நீதிமன்றத்தில் போய் முறையீடு செய்யலாம். அப்போ இந்த வழக்கு ARMSTRONG அவருடைய வழக்கில் வந்துட்டு இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது, சிபிஐக்கு மாற்றுங்கன்னு. சிபிஐ நாளைக்கு காலைல எடுத்துகிட்டு வந்து ரிசல்ட்டை கொடுக்க போகிறதில்ல.
Okay.
இருந்தாலும் ஒரு மாதம் ஐந்து நாள் ஆயிருக்கு. ஒரு மாதம் ஐந்து நாளில் வந்துட்டு காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை முறையாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ப்ரெஸ் மீட் வச்சு ஒரு ப்ரீஃப் பண்ணல, ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் ப்ரீஃப் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் மீடியாவில் இருக்கிற நண்பர்கள் வந்து நிறைய பேர் பேசும்போது நான் ஆச்சரியப்பட்டேன். ஸ்டான்லி சண்முகம் என்று இரண்டு பேரை கொலை செய்த வழக்கில் அவர் வந்து ஆயுள் தண்டனை கைதுன்றாங்க. ஸ்டான்லி சண்முகன்றது ஒரு பேர் தான்றது நிறைய பேருக்கு தெரியல.
Okay.
அப்போ யார் யாரோ சொல்கிற விஷயங்களை வச்சுட்டு பேசுறது கிடையாது. அந்த நடைமுறையில் என்ன நடந்தது. இப்போ இந்த வழக்கு நீங்கள் தொண்ணூறுகள்லேருந்து நம்ம பேச முடியும். அதாவது வடசென்னை ரவுடிசத்தை தொண்ணூறுகளிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
நைன்டிஸ்ல இருந்து பேச முடியும்.
இது இது இப்போ இப்படி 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 இருக்கும், இந்த மோடஸ் ஆப்பராண்டி உங்களுடைய ஸ்டைல் இப்படி இருக்கும்ட்டு. இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த தொண்ணூறுகளிலிருந்து நம்ம இந்த வழக்குகளை பார்க்கின்ற பொழுது நம்ம தென் மாவட்ட வழக்குகளாக இருக்கட்டும், இல்லை வட சென்னை சென்னை சார்ந்த வழக்குகளாக இருக்கட்டும், அதில் பார்க்கின்ற பொழுது தென் மாவட்டம் it's different, totally different. ஆனால் வட சென்னையை பொறுத்தவரையில் இந்த நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, ஆரம்பத்தில் ரவுடிசம்னு ஆரம்பித்தாங்க பார்த்தீங்களா, இந்த நண்பர்களுக்குள்ளேயே ஏக்கு வந்து பிஏ பிடிக்காது, பிக்கு வந்து சிஏ பிடிக்காது, இவங்களே வெட்டிக்கிட்டு செத்தது தான்.
ஓகே, உள்ளுக்குள்ளேயே.
உள்ள கூட கூட இருந்தவங்களே கொலை செய்த விஷயங்கள் தான் நிறைய இருக்கும். அதன் தொடர்ச்சியாக தான் இப்போ ARMSTRONG கொலையை கூட பாருங்கள், அவர் நேரடியாக எல்லாரும் கூடயும் பேசக்கூடிய ஆட்கள் தான், ஆள் தான்.
ஓகே ஓகே.
இருந்தாலும் அது பேசி முடிக்கக்கூடிய நேருக்கு நேராக என்னப்பா நீ இப்படி தப்பு பண்ணிட்டேன்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் கருத்து வேறுபாடு முற்றி அது கொலையில கொண்டு போய் விட்டுருக்கு.
குறிப்பா ARMSTRONG இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ARMSTRONG வீட்டு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து அஸ்வத்தாமன் போயிருக்காரு. அவர் இறந்த சமயத்தின் போது இரங்கல் பதிவு ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு. படத்திறப்பு விழாவின் போது சென்னை வடசென்னை முழுக்க வால் போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காரு. ஸோ கூட இருந்தே குழி பறிச்சிட்டார் அஸ்வத்தாமன் அப்படிங்கிற ரீதியிலையும் சில பேர் பேசுறாங்களே, என்ன சார் நடந்திருக்கு அந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, அது மாதிரிலாம் பேச முடியாது. கூடலாம் அவங்க இல்லை, அவங்க வேற டீம், இவங்க வேற டீமு. இவர் இவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்கார், அவர் அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்கார். பட் ஆனால் கருத்து வேறுபாடுகள் அங்கொன்றுங்கன்னு இந்த வழக்கில் ஒரு கருத்து வேறுபாடு, அந்த மீஞ்சூர் மேட்டரில் ஒரு கருத்து வேறுபாடு, இன்னொன்று ப்ராப்பர்ட்டி மேட்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க.
ஓகே
அது போலீஸ் தான் வந்து என்ன பண்ணுவாங்க கேட்டால், எப்பயுமே உங்களுக்கு தெரியும், வழக்கு இப்போ வரைக்குமே விசாரணையில் இருக்கக்கூடிய வழக்கு, வழக்கு முடிவடைந்த ஒரு வழக்கு கிடையாது.
ஓகே
அந்த வழக்கில் வந்துட்டு அஸ்வத்தாமன் அவர்களுக்கும் அவருக்கும் நேரடியாக சண்டை இருந்தால், நேரடியாக பகை இருந்தால் இவர் வந்து என்ன பண்ண போகிறது கிடையாது, அவருடைய ஃபங்க்ஷனுக்கு போக போகிறது கிடையாது.
ஓகே
அவர் அவாய்ட் பண்ணியிருக்கலாம், அவரை வந்து இக்னோர் பண்ணிருக்கலாம் அவருடைய மேட்டரை, இவர் அவரை இக்னோர் பண்ணியிருக்கலாம்.
Okay okay
அப்படி எந்த ஒரு சூழலும் அங்கே ஏற்படலை. ஆனால் இதெல்லாம் வந்து எங்கொன்ற அங்கே இப்போ பார்த்தீங்கன்னா புன்னைபாலு வந்து ஆற்காடு சுரேஷோட தம்பி. ஆற்காடு சுரேஷ் படுகொலை செய்யப்பட்டதற்கு இவர் பின்புலமாக இருந்தார்ன்றது இப்போ தான் சொல்கிறாங்க. அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி தான் நமக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருக்கும் பொழுது அப்போ நிறைய வழக்குகள் நம்ம பண்ணியிருக்கோம். செங்கல்பட்டில் கூட ஒரு வழக்கில் காவல்துறை ஒரு ஒரு டீம் அரெஸ்ட் பண்ணுறாங்க ஒரு கேஸில், மர்டர் கேஸில். ஆனால் பாதிக்கப்பட்ட இறந்து போன பெண்ணுடைய பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, சார் அவங்க இல்லை சார், இன்னொரு நாலஞ்சு பேர் இருக்காங்க சார்ன்றாங்க. உடனே நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டால் உயர்நீதிமன்றத்துக்கு போகிறோம். எஃப்ஐஆர் போட்டதே தவறு, எஃப்ஐஆரில் இவங்களெல்லாம் சேப்ப சேர்க்கணும், இம்ப்ளீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறோம். உடனே என்ன பண்ணுறாங்க காவல்துறை வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அவங்களையும் சேர்த்துறோம் அப்படின்னு சொன்னால் அப்படி தான் சட்ட ரீதியாக போகணுமே தவிர இவர் பின்புலமாக இருந்தார் அப்படின்றதுக்காக இவரை வந்து மோட்டிவேட் பண்ணி ஒரு டீம் கையில் எடுத்துக்குது.
okay
அதுக்கப்புறம் அஞ்சலி அவர்களுக்கு ஒரு டீம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா செக்யூர் பண்ணி அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் பேசி ஒரு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ இந்த சிண்டிகேட் இவ்வளோ பெரிய ஒரு திட்டமிடுதல் யார் பண்ணது? ஏன்னா இதோட எண்டு கார்டு போடலையே இந்த வழக்குக்கு.
okay
end card போடாமல் இது அப்படியே வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கோட தான் நின்று கொண்டு இருக்கிறது. இப்போ இவங்கெல்லாம் வந்து இவங்களோட பகை இருந்துச்சு, இதெல்லாம் இருந்துச்சுன்னா வெளியில் எந்த பகையுமே தெரியல. வடசென்னை ஸ்டைலே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நைன்டிஸ்லேருந்து நம்ம புரட்டி பார்த்தால் அங்கே இவர் பெஞ்சமின் வெள்ளரவி சுப்பையா அவருடைய வழக்கு அந்த அந்த பீரியட்லேருந்தே அவங்களுடைய மோட்டிவ்லேருந்தே நம்ம எடுத்தோம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நண்பர்களாக இருக்கும், நாளைக்கு பகை பகையாளி ஆயிடுறான். இன்னைக்கு நண்பராக இருக்கும், நாளைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறான். இது மாதிரியான விஷயங்கள் வந்து அங்கே தொடர்கதையாக இருக்கும். இப்போ ரொம்ப லாங் பேக்கு, அதாவது வே பேக்குன்னு சொல்கிற மாதிரி நடந்த சம்பவங்கள் எல்லாம் நம்ம புரட்டி பார்க்கின்ற பொழுது இது மாதிரி பல சம்பவங்கள் அங்கே நடைபெற்றிருக்குது.
okay
ஆனால் இவர் ஒரு செலிபிரிட்டி பொலிட்டீஷியன். இவரை வந்து செலிபிரிட்டி பொலிட்டீஷியன்னா எல்லாருக்குமே இவரை தெரியும்.
okay
ARMSTRONG என்கின்ற ஒரு பெயர் வந்துட்டு திமுக காரங்களுக்கு தெரியும், அதிமுக காரங்களுக்கு தெரியும், அனைத்து தொழிலதிபர்களுக்கு தெரியும், சென்னையில் இருக்கிற எல்லாருக்குமே அவரை வந்து நேரடியாக தெரியும்.
எல்லா தெரியும்.
அவரும் எல்லா அரசியல்வாதிகளோடு பயணிக்கக்கூடிய ஆள், எல்லாருக்கிட்டையும் டைரெக்டாக பேசக்கூடிய ஆள். அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து ஜஸ்ட் லைக் that இது ஒரு பெரிய பகை இல்லை அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சிருக்காரு.
ஓகே
பட் ஆனால் அந்த நேரத்துக்கு இவங்க எல்லாமே ஒரு சிண்டிகேட் போட்டிருக்காங்க அப்படின்றது ஊடகங்கள் வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் தெரியுது. இது வரைக்கும் காவல்துறை இதை நமக்கு ரிவீல் பண்ணல. அப்படின் போது இது பத்திரிகை செய்தியாகவும் இப்போ இந்த வழக்கு முடிவு முடிவடைந்து விட்டதா அப்படின்று பார்த்தா முடிவடையல. இதுக்கப்புறம் இதற்கு யார் லைன் எடுத்து கொடுத்தா அப்படின்ற மாதிரியான ஒரு விசாரணை போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
ஓகே. எப்போ சார் இந்த வழக்கு முடிய வாய்ப்பு இருக்கு? காவல்துறையும் ரொம்ப வேகமாக தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கைது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் மைண்ட் யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா போலீஸ்?
இல்லை, போலீஸ் வந்துட்டு என்ன கேட்டால் அது போலீஸ் தான் சொல்லுவாங்க. மாஸ்டர் மைண்ட் அப்படின்னும் பொழுது மாஸ்டர் மைண்ட் எல்லா வழக்குக்கும் ஒரு ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து அதை வந்து என்ன கேட்டிங்கன்னா ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் இருந்திருப்பாங்க.
ஆமா.
அப்போ இந்த ஆப்ரேஷனை வந்து யார் வந்து எடுத்து கொடுத்தது, இந்த ப்ராஜெக்டை யார் எடுத்து கொடுத்தது, இதனால யார் யாரெல்லாம் பலனடைந்தார்கள் அப்படின்ற விஷயத்தை காவல்துறை ரிவீல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு ரொம்ப நெருங்கி போன மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஒரு மாதம் ஐந்து நாட்களுக்குள்ள இவ்வளோ வேகம் எடுத்து எந்த இடத்துலையுமே உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த விசாரணை எங்கே நடந்தே யார் தெரியாது.
எங்கேயுமே லேக் இல்லை.
ஆமாம், எங்கேயுமே லாக் இல்லை. இந்த விசாரணை எங்கே நடந்தே தெரியாது. இவர்கள் கைது செய்யப்பட்டு கஸ்டடி எங்கே வச்சு பண்ணுறாங்கன்னே தெரியாது. மற்ற வழக்கெல்லாம் தெரியும்ல, பழைய எக்மோர் கமிஷன் ஆஃபீஸ்னு எல்லாம் போய் ஒரு இருபத்தஞ்சு அட்வொகேட் அங்கே நிற்கிறது, ஒரு டென்ஷனை கொடுக்குறது, நேராக ஜட்ஜி வீட்டில் போய் டென்ஷன் கொடுக்குறது, இது மாதிரி வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த வழக்கில் அப்படி பண்ண முடியல. இந்த வழக்கில் என்ன கேட்டால் ரொம்ப செக்யூர்டாக, ரொம்ப சேஃப்டியாக காவல்துறை ஒரு காய் நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வழக்குகளை வந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி யாரையும் இவர்கள் கைது செய்யவும் முடியாது. ஏன்னா இது பெரிய வழக்கு. இதில் வந்து என்ன கேட்டால் இப்போ வழக்கு நிறைவு நிறைவுபடாத ஒரு சூழலில் வந்து என்னன்னு கேட்டால் நம்ம டெசிஷன் இவங்க வந்து எடுக்க முடியாது. இது எல்லாத்தையுமே வந்து கோர்வையாக்கி இது ஃபைனல் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணும்போது தான் நமக்கு என்ன தெரியும்னா யார் யாரோட ரோல் என்னென்னன்றது தெரியும். ஏ ஒன் புன்னை புன்னைபாலு வந்து இருக்காருன்னா புன்னைபாலோட ரோல் என்ன, அருள் ரோல் என்ன, ஹரிஹரன் ரோல் என்ன, மலர்விழி ரோல் என்ன, இவ் அஞ்சலி ரோல் என்ன, இந்த முகிலன் ரோல் என்ன, விஜயகுமார் ரோல் என்ன, அப்படின்னு ஹரிதரனோட ரோல் என்ன, சதீஷ்ன்ற ஒரு கேரக்டர் சொன்னாங்க அவரோட ரோல் என்னன்றது எல்லாத்தையுமே அதில் தான் வருமே தவிர அப்போ தான் வந்து இவங்க வந்து அந்த எண்டு கார்டே இதில் போட முடியும்.
மரக்கொடி ரோல் என்ன, அஞ்சலி ரோல் என்ன,
அதுவரையுமே இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் இந்த ஒன்றரை மாத கால காலத்தில் ஒன்றரை மாதம் கூட ஆகலை, ஒரு மாதம் ஐந்து நாள் ஆயிருக்க வழக்கில் பல்வேறு முயற்சிகளை காவல்துறை எடுத்து க சரியான முறையில் போய்கிட்டு இருக்காங்க.
ஐந்து நாட்கள்.
அவர்களுக்கு சந்தேகம் ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் யாரை வேணுமானாலும் விசாரிக்கலாம். இன்னைக்கு கூட வந்து நம்ம முன்னாள் மெட்ராஸ் அட்வொகேட் அசோசியேஷனோட பிரசிடென்ட் ஆர் சி பால் கனகராஜ் அவர்களை விசாரிச்சிருக்கார். அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார். என்னன்னு கேட்டால் ஏதாவது ஒரு லைன் கிடைக்குமா அப்படின்றதுக்காக காவல்துறை விசாரிக்கிறாங்க. அவங்களோட விசாரணைக்கு நான் முழு உத்தரவு கொடுத்துருக்கேன். நான்கு மணி நேரத்துக்கு மேலே விசாரணை கடந்தோன்னு எல்லா அட்வொகேட்டுகளுக்கும் ஒரு பரபரப்பு. ஏன்னு கேட்டால் ஏதோ ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருமோன்ட்டு. ஏன்னு கேட்டால் அவர் வழக்கறிஞர்களுக்கு மிக நெருங்கிய நண்பராக இருந்தார். கட்சி கட்சியெல்லாம் பார்க்குறதே கிடையாது. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறாரு, காங்கிரஸ் பிரமுகர் அஸ்வ அஸ்வத்தாமன் வந்து அவர் காங்கிரஸ் வீடு அந்த இதில் வந்து ஏதோ இஷ்யூ ஆச்சுன்னு என்கிட்ட போலீஸ்கிட்ட பேச சொன்னார், அதுக்கு நான் பேசியிருக்கேன்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் இவர் பாஜக இருந்தாலும் அதையும் மீறி ஒரு நட்பு, எல்லாராலும் எல்லாருக்கும் நட்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் வழக்கறிஞருக்கான கேஸு வழக்கு பிரச்சனை அப்படின்னும் போது அதெல்லாம் எந்த ஃபீஸுமே வாங்காமல் நடத்தக்கூடிய ஒரு ஆள். அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் இருக்குது. அவர் ஒரு மூத்த வழக்கறிஞர். அவர் தெளிவாக என்ன சொல்லிட்டாருன்னா, வழக்கு எல்லாருமே கூப்பிட்ற மாதிரி என்னை கூப்பிட்டாங்க, நான் தெல்ல தெளிவாக எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், வழக்குக்கு வந்து எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ யாராக இருந்தாலும் இந்த வழக்கில் விசாரிக்க வேண்டும், யாராக இருந்தாலும் இந்த வழக்கை முடிக்க வேண்டும் காவல்துறை இருக்காங்க.
ஓகே
குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி வந்து வியாசர்பாடி பகுதியை சார்ந்த இவர் நாகேந்திரன் அவர்கள் இந்த வழக்கில் கொண்டு வரப்பட்டார். ஆனால் அவர் வந்து இந்த வழக்கில் எனக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு கடைசி வரையும் அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்படின் போது அதை அடுத்த கட்டம் நீதிமன்றத்தில் எப்படி பேச போகிறாங்க, எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் நாகேந்திரன் எப்படி சேர்க்கப்பட்டா, அஸ்வத்தாமனுடைய ரோல் என்ன அப்படிங்கிற பற்றி கொஞ்சம் விரிவாக பேசியிருக்கீங்க. உங்களுக்கு இந்த ஃபைனல் ரிப்போர்ட் வர வரைக்கும் நாம வெயிட் பண்ணணும், அது வரைக்கும் நீங்கள் பொறுமை காக்கணும்னு சொல்லியிருக்கீங்க சார். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி charless சார்.
நன்றி சார்.